ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒருத்தரை உண்மையாக நேசிக்கிறீங்க, உண்மையாக லவ் பண்ணுறீங்க, அவங்களும் உங்களை உண்மையாக நேசிக்கிறாங்களா, நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரியே அவங்களும் ஃபீல் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கார்டு ஜம்ப் ஆச்சு. என்னன்னு பார்த்தோன்னா செவன் ஆஃப் வான்ஸ், அடுத்த கார்டு ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள்ஸ், அடுத்து மூணாவது கார்டு பேஜ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு, அடுத்து மெஜிஷியன் கார்டு, அடுத்து fifth one Queen of Cups. Okay, இப்போ இந்த அஞ்சு கார்டு சொல்கிற மெசேஜ் என்னென்னு பார்ப்போம். நீங்கள் ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, இல்லை உங்கள் பர்சனும் அதே ஃபீல்டில் தான் இருக்காங்களா, இல்லை நீங்கள் வந்து ஒரு நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க, இல்லை லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் மனசில் நினைக்கிறதே தான் உங்கள் பர்சனும் நினைக்கிறாங்களா, அவங்களோட கரண்ட் எனர்ஜி என்ன, உங்கள் ரிலேஷன்ஷிப் இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த ரீடிங் மூலயமா பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து செவன் ஆஃப் வான்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட காதல் வாழ்க்கையில் வந்து இப்போ நீங்கள் நிறைய சவால்களை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறது இந்த செவன் ஆஃப் வான்ஸ் மூலயமா தெரியுது. நிறைய சவால்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய எதிர்ப்புகள் அந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்கலாம். உங்கள் உங்களோட கடந்த கால, அதாவது உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் பாஸ்ட்டில் இருந்திருக்கலாம். அதை வந்து உங்களோட காதலை, இந்த லவ் ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் வந்து ஸ்டேபிள் பண்ணுறதுக்காக, இதை வந்து உங்கள் காதலை கைவிடாமல் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்காக நீங்கள் நிறைய போராட வேண்டிய சூழலும் ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறது அந்த செவன் ஆஃப் வான்ஸ் மூலயமா தெரியுது. நீங்கள் வந்து ரொம்ப நம்பிக்கையோடு இருந்திருக்கீங்க. உங்களுக்குள்ளே நிறைய ஏஜ் டிஃப்ரென்ஸ் அந்த மாதிரியான வித்தியாசங்கள் வந்திருக்கலாம். ஏஜ் டிஃப்ரென்ஸ், ரிலீஜியஸ் ஃபேக்டர்ஸ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்கள் காதலுக்கு தடைகளாக இருந்திருக்கலாம். இது வந்து இந்த கார்டு இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நிற்கிற இடத்த தான் இந்த செவன் ஆஃப் வான்ஸ் காட்டுது. என்ன தடைகள் தடங்கல்கள் வந்தாலும் நான் என் காதலுக்காக போராடுவேன், என் காதலில் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போவேன் என் லவ் லைஃப்பை அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் செவன் ஆஃப் வான்ஸ் சொல்கிறது. ஸோ அடுத்து பார்த்தோன்னா ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள்ஸ். இந்த கார்டு என்ன சொல்லுதுன்னா, ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் எப்போவுமே வந்து ஒரு தனிமை, ஒரு ஒரு லோவாக ஃபீல் பண்ணுறது, ஒரு லேக் ஆஃப் எமோஷன்ஸ், அந்த மாதிரி புறக்கணிப்பு, இந்த மாதிரியான உணர்வுகளை வந்து குறிக்கிறது அந்த ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள்ஸ். ஸோ உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கிறது வந்து உங்களை உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒருத்தர் வந்து ஒரு நீங்களோ அல்லது உங்கள் பர்சனோ வந்து ஒரு ஒரு புரியாத ஒரு தனிமையில் இருக்கீங்க, ஒரு மன அழுத்தத்தில் இருக்கீங்க, ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் இருக்கலாம். ஓகேங்களா? தனியாக இருக்கிற மாதிரி காட்டுது அப்படிங்கிறதுனால ரெண்டு பேருமே நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படிங்கிறத காட்டுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது மனசில் உள்ளதை விட என்ன உங்ககிட்ட இருக்கோ, உங்கள் மனசில் உள்ளதை வெளிப்படுத்தாமல் தனிமையில் இருக்கீங்க. உங்ககிட்ட இருக்கிறத பற்றி நீங்கள் யோசிக்கலை, நீங்கள் நிறைய இழந்திருக்கீங்க, அதை பற்றி தான் நீங்கள் யோசிச்சுட்ருக்கீங்க, அதை நினச்சி தான் வருத்தப்பட்டுட்ருக்கீங்க.
அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இந்த ஃபைவ் ஆஃப் பென் பென்டக்கிள்ஸ் காட்டுது. அதே மாதிரி உங்கள் பர்சனும் இதே ஃபீல்டில் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் எப்படி இழந்ததெல்லாம் நினச்சி தனிமை, ஒரு புறக்கணிப்பு, அந்த மாதிரியான ஒரு மன அழுத்தம், அந்த மாதிரி விஷயங்களால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அதே மாதிரி அதே மனநிலையில் தான் உங்கள் பர்சனும் இருக்காங்க அப்படிங்கிறத அந்த ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் மூலயமா தெரியுது. அடுத்து பார்த்தோன்னா page of wands. Page of wands என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த கார்டு எப்போவுமே வந்து ஒரு ஒரு புதுசாக ஒரு ஆர்வம், ஒரு குறும்புத்தனம், ஒரு ரொம்ப இண்டிபெண்ட்டாக, ரொம்ப சுதந்திரமாக இருக்கிறது, இன்ட்ரெஸ்ட், நமக்குள்ளே நமக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது அதெல்லாம் வெளிப்படுத்துகிற ஒரு கார்டு இது. ஸோ உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இந்த கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு இப்போ நீங்கள் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எந்த கான்டாக்டும் இல்லை இப்போ இல்லாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த கான்டாக்டை திரும்பவும் ரீயூனியனுக்கான முயற்சிகளை எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ பேசுகிறதுக்கான, ரெண்டு பேரும் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக போகுது. ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க போகுது. புதுசாக ஒரு அந்த அந்த ரீயூனியன், ரீகனெக்ட் அந்த மாதிரியான எனர்ஜி இந்த பேஜ் ஆஃப் வான்ஸில் தெரியுது அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் நீங்கள் எடுக்கலாம். உங்கள் பர்சனை நோக்கி இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறதுக்கான ஸ்டெப்பை நீங்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது இந்த பேஜ் ஆஃப் வான்ஸ் மூலயமா தெரியுது. அதே மாதிரி அடுத்து மெஜிஷியன் கார்டு வந்திருக்கு. மெஜிஷியன் கார்டு வந்து எப்போவுமே ரொம்ப பவர்ஃபுல்லான கார்டு. இது என்னென்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம அடையிறதுக்கான சக்தி நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத உணர்த்துகிற கார்டு தான் இந்த மெஜிஷியன் கார்டு. ஸோ இந்த இந்த உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இந்த மெஜிஷியன் கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த கார்டை பார்த்தாலே தெரியும் நீங்கள் வந்து ஏதோ மேனிஃபெஸ்டேஷன் மோடில் இருக்கீங்க. நீங்கள் விரும்புகிற காதல் உங்கள் பர்சனை உங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கான, திரும்பவும் உங்கள் பர்சனை உங்ககிட்ட கொண்டு வரத்துக்கான சக்தி வந்து உங்ககிட்டயே இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த இந்த எனர்ஜி காட்டுது. நீங்கள் இப்போ என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களோ அது வந்து சக்ஸஸ் ஆகும். இந்த பட்டர்ஃப்ளைஸ் இந்த எல்லாமே பாருங்கள், ஒரு நீங்கள் நினைக்கிறது உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்கள் உங்களுக்கு பிடிச்ச நபரை, உங்களோட பர்சனை திரும்பவும் உங்ககிட்ட கொண்டு வர போகிறீங்க. இல்லை அப்படின்னா புதுசாக நீங்கள் யார் மேலேயாவது ஒரு க்ரஷ் இருந்துச்சுன்னா அவங்க தானாகவே உங்களை நோக்கி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் ஒர்க் அவுட் ஆகிற ஒரு நேரம் இது. உங்களோட ம உங்களோட திறமை, உங்களோட நம்பிக்கை, இது இது எல்லாமே வந்து ஒரு நீங்கள் விரும்பின ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பை கொண்டு வரும். அதே மாதிரி நீங்கள் நீங்கள் இப்போ என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்திக்கிறதுக்கு நீங்கள் செய்கிற எல்லா காரியமும் இப்போ சக்ஸஸ் ஆகும். இப்போ உங்கள் ப இந்த பர்சனை நீங்கள் மனசார விரும்புகிறீங்க அப்படின்னா அவங்களே தானாக உங்களை தேடி வரத்துக்கு நீங்கள் என்ன ஸ்டெப் எடுத்தாலும் அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த மெஜிஷியன் கார்டு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து queen of cups. Queen of cups எப்போவுமே அன்பு, பாசம், பரிவு, பொறுமை, அக்கறை அந்த மாதிரியான ஃபீலிங்ஸை குறிக்கிற ஒரு கார்டு. ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் குயின் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு அப்படிங்கும்போது உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒருத்தவங்க வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருக்கீங்க. நீங்கள் வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்களோ அல்லது உங்கள் பர்சனோ ரொம்ப எமோஷ்னலாக இருக்கீங்க. ரொம்ப ஒரு அதை வந்து வெளியில் காட்டுறதுக்கு வந்து தயங்குறீங்க. உங்களோட எமோஷன்ஸை, உங்களோட உணர்ச்சிகளை வெளியே காட்டுறதுக்கு தயக்கப்பட்டுட்டு மனசுக்குள்ளேயே வச்சுருக்கீங்க. ஆனால் உங்களோட காதல் வந்து உங்கள் பர்சன் மேலே உள்ள இருக்கிற காதல் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குது. மனசளவில் ரொம்ப டீப்பாக உங்களை லவ் பண்ணுறீங்க. உங்கள் காதல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் அதில் வெளியில் அதை வந்து வெளியே காட்டிக்காமல் நான் சந்தோஷமாக இருக்கேன், ஜாலியாக இருக்கேன், யாருமே இல்லைனாலும் நான் ரா நான் வந்து ரொம்ப நான் நல்லா ராணி மாதிரி சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி காட்டுறீங்க. ஆனால் மனசுக்குள்ளே உங்கள் பர்சனை ரொம்ப தீவிரமாக லவ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறது தான் இந்த குயின் ஆஃப் கப்ஸ் மூலயமா தெரியுது. ஸோ உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய சவால்கள் இருந்திருக்கு, நிறைய சிக்கல்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இதெல்லாம் சந்திச்சிருந்தாலுமே நீங்கள் அதை எல்லாத்தையும் நான் கடந்து என் காதலை வந்து நான் சக்ஸஸ்ஃபுல்லாக என் லவ்ல லவ் லைஃப்பை கொண்டு போவேன் அப்படின்னு நிற்கிறீங்க. இப்போ வந்து உங்களோட எண்ணங்கள் எல்லாத்தையுமே, உங்களோட ஆசைகள் எல்லாத்தையுமே நிறை நிறைவேற உங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறுறதுக்கான நேரம் வந்துட்டுருக்கு. நீங்கள் நினச்சதை அடையக்கூடிய நேரம் உங்களை நெருங்கி வருது அப்படிங்கிறது இந்த ரீடிங் மூலயமா தெரியுது. நீங்கள் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து உருவாக்குறதுக்கு ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நீங்கள் லைட்டாக எஃபோர்ட் போட்டாலே உங்களுக்கு கிடச்சிரும் அப்படிங்கிறது தான் இந்த யூனிவர்ஸோட மெசேஜாக இருக்குது. இப்போ நீங்கள் ரெண்டு பேருமே செய்ய வேண்டியது என்னென்னா, உங் இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுங்க, சரிங்களா? உங்களுக்கு இந்த லவ் ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணணும்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுங்க. உணர்வுகளை மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கிறத மனசுக்குள்ளே வைக்காமல் வெளிப்படுத்துங்க. இந்த இடத்துல ஈகோ கிளாஷ் இருக்க மாதிரிலாம் தெரியுது. ஸோ அதுக்கெல்லாம் இடமே கொடுக்காதீங்க. ஈகோ, ப்ரைட் இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்கள் பர்சன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நீங்களே போயிட்டு பேசுங்க, ஓகேங்களா? அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இருக்குது. இல்லை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பேசாமல் இருக்கலாம். வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்களே போய் ஸ்டெப் எடுக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் போ நீங்களாக போய் பேசும்போது கண்டிப்பாக இந்த லவ் ரிலேஷன்ஷிப் அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படிங்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SunshineTarot Reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.